பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், அந்த பகுதியாளர்களின் பிரதான கோரிக்கை என்னவாக இருக்கிறது? மேலும் இது தொடர்பாக அதிகாரிகள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? விவரங்கள் என்ன?
ஆ வணக்கம் கிருஷ்ணவேணி. விழுப்புரம் அருகே உள்ள கோலியனூரில் உள்ள ஏரி தூர்வாரப்பட்ட நிலையில் விழுப்புரம் நகர பகுதியிலிருந்து திறந்து திறந்து விடப்படும் கழிவுநீரோடு மழைநீர் சேர்ந்து கோலியனூர் வாய்க்கால் மூலமாக கோலியனூர் ஏரியில் கலப்பதால் நிலத்தடி நீர்மட்டம் மாசு ஏற்பட்டு நீரின் நிறம் மாறி தோல் நோய்கள் வருவதாக குற்றம் சாட்டி சாலை அகரம் பகுதி மக்கள், கோலியனூர் பகுதி மக்கள், கோலியனூர் ஆகியோர் இணைந்து கோலியனூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலக அலுவலகத்தை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முற்றுகையிட்ட கிராம மக்கள் பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காததால் நீரின் நிறம் கடுமையாக மாறியுள்ளதாகவும் இதனால் விவசாய நிலத்திற்கும் மாடு மேய்ச்சலுக்கும் நீரை பயன்படுத்த முடியாமல் துர்நாற்றம் வீசுவதாகவும் மாசடைந்த நீரோடு அதிகாரிகளோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அங்கு இருக்கும் அந்த நீரை அருந்தி அங்கிருக்கும் நிறைய நிறைய குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதாகவும் தனது உடலில் புள்ளி புள்ளியாக இருப்பதற்கு இந்த தண்ணீரே காரணம் எனவும் குற்றம் சாட்டி அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தை வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜெகநாதன் சமாதானம் பேச்சுவார்த்தை நடத்தி கழிவுநீர் ஏரியில் ஏரியில் கலக்காமல் இருக்க இன்று முதல் இன்று முதல் பணி தொடங்கும் எனவும் நகராட்சி ஆணையர், நகராட்சி பொறியாளர், கோலியனூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஆகியோர் தலைமையில் நடந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டு தற்சமயம் போராட்டத்தை கைவிட்டு தற்காலிக போராட்டம் கைவிட்டதாக கிராம மக்கள் தெரிவித்தனர். மேலும் இந்த கழிவு நீரானது மண்ணால் அதாவது தடுப்பணை, அந்த வாய்க்கால் கோலியனூர் வாய்க்கால் கட்டப்படும் தடுப்பணையானது மண்ணால் கட்டக்கூடாது, சிமெண்ட் கலவையால் தான் கட்ட வேண்டும், அப்போதுதான் எங்களுக்கு பாதுகா பாதுகாப்பாக இருக்கும். அது அதே போல வாய்க்காலின் இருபுறமும் சிமெண்ட் கட்டையால் தடுப்புச் சுவர் அமைக்க வேண்டும் எனவும் அந்த போராட்டத்தில் வாயிலாக தெரிவித்துள்ளனர். இந்த வட்டார வளர்ச்சி அலுவலகம் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணவேணி.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி வினோத்.
வாசல்லே வாய்க்கா இருக்கிறதுனால எல்லாருக்குமே சின்ன பசங்களுக்குலாம் ஜுரம் வருது. இந்த மாதிரி தான் இந்த வீடியோவில் இருக்க மாதிரி தான் தண்ணி போயிட்டே இருக்கு. அதுவும் அந்த வாய்க்காவும் தூர் வர மாட்டேங்கிறாங்க. தூர் வார சொன்னால் அங்கே பைப் இருக்கு, வெட்ட முடியாதுன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு இதுக்கு என்ன தீர்வுன்னே தெரியல. தண்ணி போகவே மாட்டேங்குது, அப்படியே தேங்கி தான் நிற்கிது. எங்களுக்கு இதுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு எதனா ஒரு ஆக்ஷன் பண்ணி கொடுங்க. அது அதிகாரிங்க அவங்களுக்குள்ள பேசிட்டு போயிட்டாங்க, என்னன்னே தெரியல. இது வரைக்கும் சமாதானப்படுத்திட்டு தான் போயிருக்காங்க. இது வரைக்கும் எங்களுக்கு என்ன ஆன்சர்னு எதுவுமே சொல்லவே இல்லை, சொல்லாம தான் போயிருக்காங்க.
நாங்க என்ன சார் பண்றது? நாங்க ஏதாவது பதில் வரும் தான் நின்னுட்டு இருக்கோம் சார். நல்ல தண்ணி இல்ல, நாங்க சுட வச்சு சுட வச்சு தான் குடிச்சிட்டு இருக்கோம். Can water வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம். நாங்களும் எவ்வளோ சொல்லியிருக்கோம். அந்த தண்ணி ஃபுல்லா ஒரே சேறு ஸ்மெல் வருது. அதுல ஒரே குடிச்சாலே வாமிட் வருது. பிள்ளைங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கே போறதில்ல, ஜுரம் தான் கண்டினியூஸா ஃபீவர் ஃபீவர் ஃபீவர்னு ஸ்கூல்ல லீவ் எடுத்துட்டு ஸ்கூல்லையும் திட்டிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல.
எங்கள் சைடு தான் வாய்க்காவே போகுது. அந்த வாய்க்கால கழிவு நீர் சாக்கடை தண்ணி போகுது. பசங்களை வச்சுட்டு ரொம்ப நாங்கள் அவஸ்தைப்படுறோம். வர தண்ணியை தடுக்கணும், இருக்கிற தண்ணியை வந்து எங்களுக்கு வெளியேற்றணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நாங்கள் அதுதான் எங்களுக்கு மெயின் பிரச்சனை. போரில் தண்ணி கலந்து போச்சு, குடிக்க முடியல, குளிக்க முடியல, மேலே ஃபுல்லாக இன்ஃபெக்ஷன் ஆகி போச்சு. சரியான நடவடிக்கை எடுக்குமாறுன்னு கேட்டு கொள்கிறோம். நாங்கள் ரெண்டு மாசமாக மனு கொடுத்து ரெண்டு மாதம் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு தெரியாது, நாங்கள் கடைசியில் இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியாது. இப்போதான் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு நடவடிக்கை இந்த மாதிரி மனு கொடுத்துருக்கோன்றதே எங்களுக்கு தெரியும். குடிக்கிற தண்ணியை நாங்கள் சூடு பண்ணி தான் குடிக்கிறோம் சார். நாங்கள் அப்படி இருந்து பசங்களுக்கு வயிறு வலி, நெஞ்சு வலி என்னதுங்க, தொண்டை ஃபுல்லாக வலிக்குது, தொண்டை கட்டிட்டு இருக்குது அப்படின்னு பசங்களை வச்சு நாங்கள் லோல் போடுறோம். எங்களுக்கு இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும். எங்களுக்கு தண்ணி வரக்கூடாது, இருக்கிற தண்ணியை வெளியேற்றணும். வாய்க்காவை தூர்வாரி விட சொல்லுங்கள். எங்களுக்கு இதுதான் மெயினாக எங்களுக்கு வேணும்.
இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது.